குழந்தைங்க எத்தின்னு போன் ஃபோன் சார் அந்த பாவம்லாம் உங்களுக்கு இடிக்காதா நல்லா தெரியும் என் குழந்தைக்கு எந்த மோட்டிவும் கிடையாது எந்த கேஷன் கிடையாது சொல்கிறாங்களா ஐம்பது கேஸ் இருக்குது எழுபது கேஸ் ஒரு கேஷன் கிடையாது போலீஸ் சுட்டு என்னென்னா உண்மை ஐம்பது கேஸ் இருக்குது நான் சுத்தேன்னு சொல்லலாம் சார் ஒன்றியுமே இல்லையே சார் அவன் சொன்னதுக்கு சான்ஸே இல்லையே அதே கேசெல்லாம் முடிச்சிட்டு திரிது ஒரு வரப்போல கோர்ட் வரப்போலாம் சொல்லுவாங்க பத்து வருஷத்துக்கு எப்ப ஒரு கல்யாண பண்டிகை அப்பதான் போலீஸ் இது பண்ணுவாங்க போலீஸுக்கு இதுக்கு எந்த மோட்டிவும் இல்லை சார் இது ஒரு வந்து ஒரு பிரச்சனையில நடந்துருக்குது சம்ப சம்பவம் செஞ்சிலும் வர முடியல பாம் அடிச்சாரு இல்லைங்களா பாலாஜி அடிக்கணும்னு அடிச்சான் அதுல பாலாஜி தப்பிச்சுட்டான் இப்போ இவன் கேஸுக்கு வரணா அவன் தானே இவங்க இந்த கேச முடிக்க முடியும் இந்த இல்ல அதனால என்ன பண்ணிட்டான் அவன் யாராருக்கு பணம் கொடுக்கணுமோ அவங்கவுங்களுக்கு பணத்தை கொடுத்து சரி கட்டிட்டான் செஞ்சுட்டான் சரி கட்டிட்டான் இப்ப என் பிள்ள செத்த அவன் வருவான் உள்ள இவங்க கேஸ் முடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதுதான் சார் நடந்தது என் பிள்ள நேத்து எட்டு மணிக்கு பேசுறானே என் பேசிக்க தூங்கி இருக்குது இருக்குதுமா எழுப்புமா இன்ன வரல தூங்குறாளுங்களான் இல்லப்பா குழந்தைங்க எல்லாம் ஒன்னா தூங்குதுங்க அப்பா அவன் என்ன சொன்னா போட்டாடி அவளுங்க ரெண்டு பேரு அப்படின்னா அம்மா ஆயா எல்லாம் ஒன்னா தூங்குறாங்க நான் வரம் வராதே போயிட்டானே என் குழந்தை உங்களை வந்து உங்களை வந்து வண்டியில கூட்டிகிட்டு போறதா பொய்யாது பொய் இல்ல பொய் அவன் கோயிலுக்கு போயிட்டு வந்து இருக்கிறான் திருப்பதிக்கு தான் போவோம் அவன் வேற எந்த மாட்டான் ஏமா உனக்கு கால் சரியாட்டமா நம்ம ஒரு டூர் திருச்செந்தூருக்கு போனடா ஒரு ராசி திருச்செந்தூருக்கு உன் கால் சரி இல்லையே நான் எங்க சுத்த ரெடியாட்டும் என் பிள்ளைக்கு எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது சார் இந்த மாதிரி பண்றதுல இருக்கு சார் என்ன உள்நோக்கம் இவங்களுக்கு என்னன்னா இந்த இவனை முடிச்சுட்டா நம்ம பேர் எடுத்துக்கலாம்

என் புள்ள யாரும் இல்லைன்னு போட்டீங்க ஆனா அது பெருமாளோட நாள்ல பெருமாள்கிட்ட வரங்கேட்டு பெத்த அந்த நாள்லயே அது போய் நல்லபடியா பதிவோட சேர்ந்துச்சு இருக்கிறவன் அனுபவிக்கப் போறான் அவனை சூட் பண்ண குடும்பம் நாசமா போவான் என் வயிற எரிது என் குழந்தை திரும்பி உட்காருது பத்து வருஷம் ஆகுது எந்த தப்பும் கிடையாது அப்ப என்ன சொன்னாங்க டெஸ்ட் வச்சு நடத்தி அங்கங்க ஆசிரமத்துக்கு அன்னதானம் பண்ணின்னு போன மாசம் அவனுக்கு பர்த்டே மூணு இடம் அன்னதானம் பண்ணான் ஸ்டான்லி ஹாஸ்டல் பக்கத்துல ஒன்னு இருக்கு அங்க ஒரு அன்னதானம் இங்க பேரார் கோவில் தெருல குழந்தைங்க டெஸ்ட்ல பண்ணிக்கிற குழந்தைங்க அந்த குழந்தைங்களுக்கு அன்னதானம் பண்ணான் ரிபன் பிண்டிங் வந்து அவருடைய பிறந்த நாள் மறுநாள்ட்டு அங்க இட்டுன்னு வந்து அன்னதானம் பண்ணி கூட வந்தவங்களெல்லாம் அறக்கட்டளை வச்சிருக்காரு படிக்க வைக்கிறாரு பைக்ல கிடையாது சார் கார் தான் சார் இல்லமா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அதெல்லாம் தெரியாது பையனுக்கு ஒண்ணுமே தெரிய எப்ப நைட்டு கூட்டி நைட்டு கூட்டி போயிருந்தா நேற்று காலையில ஏழரை மணிக்கு எனக்கு ஃபோன் பண்றேன் நான் படுத்து நிக்கிறேன் லீவ் இல்ல பசங்களுக்கு எல்லாம் லீவ் இல்ல பேசுங்களை பாக்கணும் இன்னைக்கு நாளுக்கு அந்த குழந்தைக்கு பிறந்த நாள் அம்மா நான் வரேம்மா துணியெல்லாம் எடுத்துன்னு வரேன் கொஞ்சம் உடம்பு ஊழ்ந்துட்டுருக்குது என் துணியெல்லாம் எடுத்துன்னு வரேன் யாருக்கான கொடுத்துடுமா அப்படின்னு சொல்லிட்டு போன தடவை வரும்போது துணியெல்லாம் எடுத்தாந்து துவைச்சு அயன் பண்ணி வைம்மா அப்படின்னு சொல்லி சொன்னால் சரிடா இன்னைக்கு வர அந்த குழந்தைங்க எத்தின்னாடி போன் பண்ணுறது சார் அந்த பாவம்லாம் உங்களுக்கு இடிக்காதா சார் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்ன வேலூரில் ஒரு சம்பவம் ஜெயிலில் நடந்தது அப்போ வந்து சூப்ரண்டை போட்டு அந்த ஊர் ஜனங்க அடிக்க போய் அவர் நம்ம ஜாதிக்காரு நம்ம விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு போய் இறங்கினா சார் இறங்கி தட்டில் ஒருத்தனை அடிச்சு தயில் போட்டு டிவியெலாம் போட்டாங்க அந்த கேஸ் இப்போ வாரண்ட் வச்சு கூப்பிட்டாங்க சார் அதுக்கு டெய்லியும் போய் சைன் பண்ணிக்கிறான் முந்தா நாள் கூட கோர்ட்டுக்கு போய் சைன் பண்ணிக்கிறான் சார் வேலூருக்கு முந்தா நாள் கூட நேற்று லீவ் இல்லை நேற்று போல இவன் காலிலேருந்து எட்டு மணிலேருந்து போனே வரலேன்னு ஜெய் சாருக்கு போன் போட்டேன் அவன் வக்கீலுக்கு சாருக்கு ஃபோன் போட்டேன் கூட இருக்கிற ஒருத்தருக்கு ஃபோன் போட்டேன் ரெண்டு வக்கீல் என்ன சொல்றோம் இல்லம்மா அவன் கோயிலுக்கு போய் போயிருப்பாங்க எதுவும் ஆவாதுமா தான் கேஸ் எல்லாம் முடிச்சிட்டாருமா ஒண்ணுமே இல்லையம்மா அவருக்கு ஒன்னும் பயப்படாத அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்றாங்க எனக்கே தெரியாது சார் நாங்க ஏழு மணி வரல படுத்து உங்களோட பேசிட்டு இல்ல சார் இல்ல சார் எட்டு மணிக்கு ஏதோ கா பாருங்க எட்டு மணிக்கு காலையில காலையில எட்டு மணிக்கு எங்கிட்ட பேசுறான் நேத்து காலையில நேத்து காலையில எட்டு மணிக்கு எனக்கு பேசுறான் குழந்தைங்க ஸ்கூல் போயிடுச்சுன்னா இல்ல இல்ல லீவ் தாண்டா ஒண்ணுமா தூங்குற ஆளுங்க அவளு போட்டோ ஆயிடு போட்டோ ஆயிடுணும் பாக்கணும் போட்டோ அப்ப நான் சொன்னேன் அவங்க அம்மா ஆயா எல்லாம் ஒன்னா தூங்குறாங்கடா கொஞ்ச நேரம் போச்சு போடுறாங்க அதுக்கப்புறம் எனக்கு போனே வரல சார் அவன் பன்னெண்டே காலுக்கு பேசிக்கிறான் சார் ஃப்ரெண்டு கிட்ட பன்னே காலுக்கு பேசிக்கிறான் சார் வீட்டுக்கு வர வீட்ல தங்க மாட்டான் சார் வருவான் கொஞ்ச நேரம் எடுப்பான் குழந்தைங்கள பாப்பான் துணி கிணி அழுகு தான் எடுத்து அந்த போட்டு சயன் பண்ணி வச்சா அதை எடுத்து போயிடுவான் சார் அந்த ஒரு வேளை சாப்பாடு மனைவி இல்லை சார் கல்யாணமா அவ்ளோ சார் எட்டு மணிக்கு என்கிட்ட பேசணும் அவ்வளவுதான் சார் பன்னெண்டு மணிக்கு யாருக்கிட்ட கிட்ட பேசிக்கிறான் சார் இது வந்து சதி சார் சதி இது வேணும்னு குழந்தைக்கு எந்த மோட்டிவும் எந்த கேசம் கிடையாதுல ஐம்பது கேஸுக்குது எழுபது கேஸு ஒரு கேசம் கிடையாது இப்ப இந்த வேலூருக்கு டெய்லியா போயின்னுக்குறான் அது கூட என்ன பண்ணா தெரியுமா போன் வந்து வீட்டுல வந்து கேட்டாங்க எங்கன்னுட்டு நான் சொன்னேன் எங்க தெரியலன்னு போயிட்டு

கோர்ட்டுக்கு வந்தவன பாம் அடிச்சான சார் தேனாம்பேட்டை சிக்னல்ல அப்போ என் குழந்த என் குழந்தை சாகனும்னு சாவல இவன் பண்ணதுக்கு தான் இவன் சேர்க்கிறான் சார் அவன் என் பாலாஜிக்கு விரோதமாகி அஞ்சு ஆறு கொலை பண்ணிக்கிறான் சார் பாலாஜி கூட ஃப்ரெண்ட் எல்லாரும் கொலை பண்ணிட்டான் ஆளை வச்சு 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 ஆறு ஏழு பேரை பண்ணிட்டான் ஆறு ஏழு பேர் பாலாஜி ஃப்ரெண்டை தாடி சுரேஷ பண்ணான் ஹாஸ்பிட்டலே வச்சு பண்ணான் தாடி சுரேஷ பண்ணான் அப்புறம் வந்து பொக்கரவிய பண்ணான் அப்புறம் இன்னும் நாலஞ்சு பேர் அவன் ஃப்ரெண்டுங்களே பண்ணிட்டான் அந்த மாதிரி பண்ணிட்டு இப்ப பாலாஜி வந்து அவன் ராசிக்கு இவன் மாட்டல இவன் கையில மாட்டல அதனால இப்படி பண்ணிட்டான் எல்லாம் உடந்த எல்லா டிபார்ட்மெண்ட்டும் நீ சார் போலீஸ் சுடுனா உண்மையில ஐம்பது கேஸுக்கு நான் சுட்டேன்னு சொல்லலாம் சார் ஒன்னுமே இல்லையா சார் அவங்க சுடுறதுக்கு சேன்ஸா இல்லையே போர்ட்டுக்கு போய்ட்டு வரானே வேலூருக்கு டெய்லியும் போறான வேலூர் போர்ட்டுக்கு போகும்போது போனை வந்து இப்படி அவங்க ஜட்ஜை பார்த்த மாதிரி பாக்கெட்ல வச்சுட்டுறான் கேமரா எடுக்கிற மாதிரி அந்த பக்கம் அவங்க போய் அந்த பக்கம் போயிட்டு இருக்குது அவங்க என்ன நினைச்சிருந்தாங்க நம்மள கேமரா எடுக்கிறான் போல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் அவங்க என்ன பண்ணிட்டாங்க கண்டிஷன் பேல் கையெழுத்து போடணும் ஜட்ஜி வேலூர் ஜட்ஜி அதுக்கு டெய்லி மெட்ராஸ்ல இருந்து போயின்னு இருந்தா சார் முந்தா நாள் கூட போட்டுக்கிறானே வேலூர் போய் கையெழுத்து சொல்லுமா <laughs>